ஹாய், வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சுரேஷ் ப்ரோ, இது என்ன டிபி எல்லாம் மாத்தி வச்சிருக்கீங்க போல, பசங்க போட்டோவா? வணக்கம் வணக்கம், மதிய வணக்கம். போட்டோலாம் மாறி இருக்குது, டிபில லோகோ மாறி இருக்குது. Okay, thank you thank you. Like பண்ணியிருக்கீங்க. Okay, thank you. First like நீங்க தானா? ஆமா, என்னுடைய என்னுடைய மூன்று பசங்க. அப்படிங்களா? Okay okay, நான் இன்னும் பார்க்கல. உங்க எப்ப மாத்துனீங்க டிபி? எப்ப மாத்துனீங்க? லோகோல போட்டோ மாத்துனது எப்பன்னு தெரியல, நான் கவனிக்கவே இல்லை. ஏதோ ஒரு யோசனைங்க, ஏதோ பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்தது. எதையுமே போய் பார்க்க முடியல, எதுவுமே இன்ட்ரெஸ்டே காட்ட முடியல. ஷார்ட்ஸ் போடுற கூட எனக்கு இப்பெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப வருத்தமா இருக்குது. சின்ன வயசுல எடுத்த மூணு நாள் ஆகுது. சின்ன வயசுல எடுத்தது மூணு நாள் ஆகுதா? ஓகே ஓகே, முன்னாடி எடுத்த போட்டோங்களா? ஓகே, நான் பாக்குறேன். இங்கேருந்து பார்த்தா தெரியல அவ்வளோக்கா. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இன்னைக்கு லீவுங்களா? வேலைக்கு போலையா? மதியம் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பசங்களாம் லீவுக்கு வந்தாங்களா? சனி ஞாயிறு லீவுக்கு வந்தாங்களா? வருவாங்களா? காய்ச்சலா? எல்லா பக்கமும் காய்ச்சல் தாங்க. ஸ்கூல்லயே நிறைய குழந்தைகளை கூட்டிட்டு கூட்டிட்டு போக சொல்றாங்க. காய்ச்சல் இருக்குதுன்ட்டு ஃபோன் பண்ணி கூட்டிட்டு போக சொல்றாங்க. ஹாய் உறவுகளே, புதிய உறவுகள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவை லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துருங்க நண்பர்களே. நான் போய் பார்த்துட்டு வருவேன். Okay okay, super super, நல்ல விஷயங்க.
தளபதி என்ன டைப் பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க அது? ஐயோ சுரேஷ் ப்ரோ, அது என்னன்னு படிங்க, எனக்கு தெரியல. தளபதி தளபதி தர்மராஜ் தளபதி என்னங்க டைப் பண்றீங்க? சின்ன குழந்தைங்க கையில இருக்குது போன் கொடுத்துட்டீங்களா? இதற்கு பெயர் தான் கமாண்டா? ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. அது எப்படி படிக்கிறதுன்னு வேணுமா வேண்டாமா? கார்த்தி ஏற்கனவே நம்ம ஐடிக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்ப்பா. பாட்டி வடை சுட்டுட்டு இருக்கேன், வா சாப்பிட்டு போலாம். அதான் கமெண்டா ப்ரோ, நீங்க படிச்சு சொல்லுங்க. நானே நானா கண்டுபிடிச்சிட்டு சொல்லுங்க, எனக்கும் தேவைப்படுது. வலிக்காம எப்படி சாகிறதுன்னு சொல்லுங்க. ரெண்டாவது லைக் போட்டாச்சு பெண்மணியே. Okay, thank you. அழகா சுத்த தமிழ்ல இப்படி கமெண்ட் பண்றீங்க. ரொம்ப கொடூரமா கமெண்ட் பண்ணிட்டீங்க, படிக்க முடியாத அளவுக்கு. தற்கொலை பண்ணி தனித்தனியா போட்டிருக்கிற மாதிரியே இருக்குது. ஆட்டை வெட்டி தனித்தனியா போட்டிருப்பாங்கல்ல உருவம் தெரியாம, அந்த மாதிரி இருந்துச்சு நீங்க போட்ட கமெண்ட். ஆஹ் கார்த்தி உன்னையே வந்து பேச விடுறதே தப்பு ரொம்ப. ஆஹ் நீ எப்போ